கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டகச்சனியோட தொடங்க போற 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும்னு இந்த வீடியோல பார்க்கலாங்க. கன்னி ராசிக்காரர்களுக்கு அடுத்த 4 வருடங்கள் ரொம்பவே கவனிக்க வேண்டிய வருடங்கள். அதிலும் 2026 சனியுடைய 7ஆம் இட சஞ்சாரத்தால ராசிக்கு சனி பார்வை நேரடியா விழுது. பாதகஸ்தானத்துல சனி இருக்க போறதால தவிர்க்க முடியாத சில எதிர்மறையான பலன்களை 2026 கொடுக்க போகுதுங்க. சனி, குரு, ராகு மற்றும் கேதுவுடைய நிலைகளை வச்சுதான் ஒரு வருடத்துடைய பலன்களை கணிக்க முடியும். மற்ற கிரகங்கள் மாத கிரகங்கள் தான். இந்த 4 கிரகங்களும் தான் வருட கிரகங்கள். இவங்க நிலையை வச்சுதான் 2026க்கான பலன்களை பார்க்க போறோம். முதல்ல குருவுடைய நிலையை பார்க்கலாம். 2026 ஜனவரி முதல் ஜூன் 2ஆம் தேதி வரை குரு பகவான் கன்னி ராசிக்கு தொழில் ஸ்தானமான மிதுன ராசியில இருக்க போறாரு. இது கன்னி ராசிக்காரர்களுக்கு வேலை மாற்றம், வேலையில் இடமாற்றம் போன்ற விஷயங்களை செய்யுங்க. ஒரு சிலருக்கு ஆல்ரெடி வேலை அல்லது தொழிலில் சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம். ஏன்னா குரு 10ஆம் வீட்டுக்கு வந்து 5 மாதங்கள் ஆச்சு. இந்த மாற்றம் நல்லதாக லாபம் தரக்கூடியதாக தெரிஞ்சாலும் சில டென்ஷன், ஸ்ட்ரெஸ் இதையெல்லாம் உங்களுக்கு கொடுக்கலாங்க. சிலருக்கு பதவிகள், பொறுப்புகள், ப்ரமோஷன் முதலான நல்ல விஷயங்கள் நடக்கும். சம்பள உயர்வு, தொழிலாக இருந்தா அதிக வருமானம், அதிக பணப்புழக்கம் ஏற்படும். சிலருக்கு சைடு பிசினஸ் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களது திறமையை வைத்து அதிக கூடுதல் பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகளையும் பெறுவீர்கள். வீடு வாங்க, வீடு கட்டுவதற்கு ஏற்ற நேரம். ஆனா கடன் வாங்கித்தான் கட்ட வேண்டிய கட்டாயம் ஏற்படும். இங்க கிரகங்கள் விளையாடக்கூடிய ஒரு கேம் என்னன்னா, 10ஆம் வீட்டுல குரு இருக்கும்போது 4ஆம் வீட்டை பாப்பாரு, வீடு வாகனம் அமையும். கூடவே 6ஆம் வீட்டையும் பாப்பாரு, சுப கடன்களும் ஏற்படும். அப்ப கடன் அதிகமா வாங்கி வீடு கட்டுவீங்க. ஆனா உங்க தகுதிக்குள், உங்க வருமான வரம்புக்குள் கடன் வாங்கலாம். அதை மீறி அதிக கடன் வாங்குனா அடுத்து வரப்போறது அஷ்டமச்சனி. அஷ்டமச்சனினா என்னன்னு சொல்லி தெரியணும்னு இல்லைங்க. தெரியாதவங்க கடகராசிக்காரங்க கிட்டையும் சிம்மராசிக்காரங்க கிட்டையும் கேட்டு தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா அவங்க தான் ரீசெண்டா அஷ்டமச்சனியுடைய கோர தாண்டவத்தை பார்த்தவங்க, பார்த்துட்டு இருக்கிறவங்க. ஸோ இப்ப அதிக கடன் வாங்க வச்சு அஷ்டமச்சனியில விரட்டி விரட்டி உங்களை ஓட விடுறது தான் கிரகங்களுடைய பிளான். எழுதி வச்சுக்கோங்க, இது நடக்கும். அதனால கடன் விஷயத்துல கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்க. குரு கொடுக்கறாருன்னு அதிகம் வாங்கிக்க வேண்டாம். 10ஆம் இட குருபால கன்னிராசியினருக்கு ஆரோக்கியம் மேம்படும். நீண்ட நாள் வழக்குகள் தீரும். வருஷக்கணக்கா பேசாம இருந்த உறவுகள் கூட இப்ப ஒண்ணு சேருவாங்க.
ஜூன் 2க்கு பிறகு குரு 11ஆம் வீட்டுல உச்ச பலம் அடைய போறாரு. பாதகாதிபதி குரு பாதகஸ்தானமான 7ஆம் வீட்டுக்கு திரிகோணத்துல உச்சமடைகிறது அவ்வளவு நல்லது இல்லைங்க. இது கணவன் மனைவிக்குள்ள சண்டைகளையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்தும். மனைவி அல்லது கணவனால உங்க சகோதரர்கள், சித்தப்பா, நண்பர்கள் இவங்களோடு கருத்து வேறுபாடுகள் எழும். சிலருக்கு திருமண பந்தம் கடந்த உறவுகளால சிக்கல்கள் ஏற்படலாம். யாருக்கு இந்த 11ஆம் இட உச்ச குரு நன்மை செய்வார்னா, இரண்டாம் திருமணத்திற்கு வரன் தேடிக்கொண்டிருக்கும் கன்னி ராசியினருக்கு நல்ல வரன்கள் கிடைக்கும். கூட்டுத் தொழில் செய்பவர்களுக்கும் சேவை சார்ந்த வேலைகள், தினமும் பொதுமக்களை சந்திக்கக்கூடிய வேலைகள், கான்ட்ராக்ட் சம்பந்தமான தொழில்கள் செய்பவர்களுக்கு லாப குருவால மிகுந்த லாபம் உண்டுங்க. அடுத்து 2026ல சனியுடைய நிலைமையை பார்த்தோம்னா, சனி கண்டகச்சனியா 7ஆம் வீட்டுல இருக்காரு. 2025 மார்ச்ல தான் பெயர்ச்சி நடந்துச்சு. அதனால 2026ல பெயர்ச்சி கிடையாதுங்க. அப்ப 2026ஆம் வருஷம் முழுவதும் சனி பகவான் 7ஆம் வீட்டுல தான் இருக்க போறாரு. இது எகைன் கணவன் மனைவிக்குள்ள வம்பையும் வழக்குகளையும் ஏற்படுத்தும் நிலை. ஜாதகப்படி 6ஆம் அதிபதியுடைய திசை நடப்பில் இருந்தால் விவாகரத்து வரை கூட செல்ல வாய்ப்புள்ளதுங்க. இதை புரிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கை துணையோடு விட்டு கொடுத்து போக பாருங்க. 7ஆம் இட சனி நண்பர்களால் பிரச்சனையை உண்டாக்குவார். கண்மூடித்தனமா நட்பு வட்டாரங்களை நம்ப வேண்டாம். சிலருக்கு பூர்வீகத்தை விட்டு வெளியேறும் நிலை கூட ஏற்படலாம். அலைச்சல்கள் அதிகமா இருக்கும் வருடமாக 2026 இருக்குங்க. சோம்பேறித்தனம் மேலோங்கும். உங்க வேலையை விட்டுட்டு மத்தவங்க வேலைக்காக ஓடி உழைப்பீர்கள். பிடிவாத குணமும் ஈகோவும் அதிகரிக்கும். அதனாலேயே சுற்றமும் நட்பும் பகையாகலாம். தொழிலுக்காக கடன் வாங்குவீர்கள். சிலர் மேல் படிப்புக்காக எஜுகேஷன் லோன் வாங்குவாங்க. 2026ல் கன்னி ராசியினருக்கு குலதெய்வ வழிபாடும் குலதெய்வ அருளும் உண்டுங்க. கலைத்துறை, போட்டோகிராஃபி, எழுத்தாளர் பணி, டிசைனர், டிசைன் சம்பந்தப்பட்ட பணிகள், லாஜிஸ்டிக்ஸ், ரியல் எஸ்டேட், ஆன்மீகம் சம்பந்தமான துறை இதில் இருப்பவர்களுக்கு பெருசா முன்னேற்றத்தை எதிர்பார்க்க முடியாதுங்க. திருமணம் தடை அல்லது தாமதப்படலாம். கன்னி ராசிக்கு சனி 5, 6ஆம் அதிபதியா வந்து கேந்திர வீடான 7ஆம் வீட்டில் இருக்கிறது சாதகமற்ற பலனை அதிகம் கொடுக்கக்கூடிய நிலைதான். எனினும் சுயஜாதகப்படி யோக தசைகள் நடந்தா பெரிய பாதிப்புகள் இருக்காது. கன்னி ராசியினர் கண்டகச்சனி காலமான 2026ல் உங்களின் உடல் நலனையும் உங்கள் தாயாரின் உடல் நலனையும் கவனிப்பது நல்லது. அதிகம் கடன் வாங்காமல் இருப்பது இன்னும் சிறப்புங்க. அடுத்து ராகு மற்றும் கேதுவுடைய நிலைகளை பார்த்தோம்னா 2026 டிசம்பர் 5ஆம் தேதி வரை ராகு 6ஆம் வீட்லையும் கேது 12ஆம் வீட்லையும் இருப்பாங்க.
இது கன்னி ராசிக்கு சாதகமான அமைப்பு தான். நீங்க எடுக்கும் முடிவுகளும் உங்க செயல்களும் போட்டியாளர்களையும் எதிரிகளையும் பயமுறுத்தக்கூடியதா இருக்கும். எதிர்பாராத சமயத்துல புது நண்பர்கள் கிடைப்பாங்க. கண்டகச்சனி எவ்வளவு அடி அடிச்சாலும் 6ஆம் இடத்தில் இருக்கும் ராகு உங்களை விடாமுயற்சியுடன் செயல்பட வைப்பார். போட்டித் தேர்வுகளுக்காக தயாராகி கொண்டிருக்கும் கன்னிராசியினருக்கு சாதகமான வருடமாக 2026 அமையுங்க. அரசியலில் இருக்கும் கன்னிராசியினருக்கு பெரும் வெற்றியை 6ஆம் இட ராகு இந்த வருடம் கொடுப்பார். சிலருக்கு இந்த 6ஆம் இட ராகு ஒரு ராஜ யோகத்தை கொடுத்து திடீர் அதிர்ஷ்டத்தையும் எதிர்பாராத நேரத்தில் தரலாம். 12ஆம் இட கேது சொந்த பந்தங்களால சில பிரச்சனைகளை ஏற்படுத்தினாலும் நிம்மதியை கொடுப்பாருங்க. புண்ணிய காரியங்களுக்கு கோவில்களுக்கு அதிகம் செலவு செய்வீர்கள். சிலருக்கு பாத எரிச்சல், பாத வீக்கம் போன்ற பிரச்சனைகள் கூட ஏற்படலாம். எனினும் 12ஆம் இட சிம்ம கேது கன்னி ராசிக்கு அதிகமா நற்பலனையே வழங்குவார். அவரால பெரிய பாதிப்பு கிடையாதுங்க. கன்னி ராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு ராகு கேது குருவுடைய சஞ்சாரம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. சனியுடைய சஞ்சாரம் மட்டும் நெகட்டிவா இருக்கு. பாசிட்டிவ் கொஞ்சம் அதிகம். அதனால 2026 உங்களுக்கு எபோவ் ஆவரேஜான நிலைதான். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வது கண்டகச்சனிக்கு பரிகாரமாக அமையும். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கன்னி ராசி நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.